10th social science book back question. Ramakrishna Mission Swami டேஸால் நிறுவப்பட்டது அப்படின்னா விவேகானந்தரால் நிறுவப்பட்டது. இது கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா கங்கை ஆற்றங்கரையில் பேலூர் அப்படிங்கிற இடத்துல நிறுவப்பட்டுள்ளது. அதான் பேலூர் மத் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. டேஸ் அகாலி இயக்கத்தின் முன்னோடி ஆகும் அப்படின்னா சிங் சபா. சிங் சபா தான் அகாலி இயக்கத்தின் முன்னோடி ஆகும். டேஸ் கேரளாவின் சாதிய கட்டுமானத்தில் வியத்தகு மாற்றங்களை கொண்டு வந்தது அப்படின்னா கொண்டு வந்தவர்கள் நாராயணகுரு மற்றும் ஐயன்காளி, இவங்க ரெண்டு பேரும். ஓகே. ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை துவங்கியவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர், 1907ஆம் ஆண்டு. கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து சிற்றேடுகளை வெளியிட்டார். இது தவறு. உருவ வழிபாட்டை ஆதரித்தாருங்கிறதும் தவறு. ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார் என்பது சரி. 1, 4 சரி.